புத்தகம் படித்தால் மனிதர்கள் மீது வெறுப்பு வரும். இப்போ மனிதர்கள் மீது நமக்கு எப்படி பாசம் வரும் அப்படி தெரியுமா? மனிதர்கள் மீது முதல்ல உதவிங்கிறது அடிப்படையில் எதுனா பேசுகிறது தான். எனக்கு தேவையான விஷயத்த இப்போ ஒரு அப்பா வந்து இதெல்லாம் தப்புப்பா, அங்கெல்லாம் போகாத அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்லுவார். பெரியவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சின்னவங்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. அப்போ அந்த அறிவுரை சொல்கிறது, அங்கே போகாத, தனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவாங்க, இதை இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது வழிகாட்டுதல். பேசுவது என்பது ஒரு வழிகாட்டுதல். பேசுகிறது மூலமாக நம்ம மனிதர்களிடமிருந்து நமது வாழ்க்கைக்கு தேவையான உதவியை பெற்றுக்கொள்கிறோம். அப்போ நீ புத்தகம் வந்ததுனால என்ன ஆகிப்போச்சுன்னா மனிதர்கள் மதிப்பிழந்து போனார்கள். யாருமே வந்து ஒன்றை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா போய் மனுஷங்களை தேடி போனாங்க. முன்னாடிலாம் புத்தகம் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் எதையாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தில் சந்தேகம் அப்படின்னா மனுஷங்களை தேடி போனாங்க. எப்போ புத்தகம் கண்டுபிடிச்சாங்களோ மனுஷங்களே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புத்தகத்தில் எல்லாமே இருக்குது, மனிதர்களிடம் எதுவுமே இல்லை, புத்தகத்தில் தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மனிதர்கள் மதிப்பிழந்து போனாங்க. மனிதர்களை தேடி போன மக்கள் இப்போ புத்தகத்தை தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. புத்தகத்தை படிக்கிற மக்கள் ஒன்றை தெரிந்து கொள்வதற்கு எனக்கு இந்த புத்தகங்கள் உதவியாக இருந்திருக்கிறது என்று சொல்லும்போது அந்த புத்தகத்தின் மீது அவர்களுக்கு பாசம் வருகிறது. புத்தகத்தில் எழுதுனதும் மனுஷங்க தான். ஆனால் அவர்கள் அதை எப்படி நேரடியாக ஒருத்தர்கிட்ட பெறாமல், நீ புத்தகம் படிக்கும்போது உனக்கு இப்போ ஒரு மனுஷங்கிட்டேருந்து நீ ஒன்றை தெரிஞ்சுக்கணுன்னா அவர்கிட்ட பணிவாக இருக்கணும். அப்போ தான் அவர் உனக்கு தேவையான சொல்லுவார். உன்னுடைய பணிவை பார்த்து அவர் வந்து மனசு வந்து உன் மேலே அக்கறை வந்து அவர் தனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவார். ஆனால் புத்தகத்தை படிக்கிறதுக்கு உனக்கு பணிவு தேவையில்லை. புத்தகத்தை நீ படிச்சுட்டு அப்படி தூக்கி கூட போகிற, அப்படி வைக்கலாம், மூடி போக்கலாம், அப்படி தூக்கி போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் மனுஷங்கிட்ட நீ அப்படி ஒன்றை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது, ஒரு பெரியவங்ககிட்ட போய் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது நீ பணிவாக இருக்கணும். அப்போ தான் அவர் உனக்கு அவருக்கு தெரிஞ்சதை சொல்லுவார். ஆனால் புத்தகத்தை படிக்கும்போது நீ எப்படி வேணாலும் படிக்கலாம். அப்படி தலைக்கு மாட்டில் வச்சுக்கலாம், அப்படி போடலாம், இப்படி போடலாம். அப்படி அப்போ புத்தகத்தில் வந்து ஒரு மனிதர்கிட்ட வந்து புத்தகத்தை படிக்கிறதுனால ஒருத்தருக்கு நட்பண்புகள் வரும். ஒன்றை தெரிஞ்சுக்கிறக்கா நீ மனுஷங்கிட்ட போகணும். மனுஷங்க மூலமாக நீ தெரிஞ்சுக்கும் போது தான் உனக்கு நல்ல பண்புகளே வளரும். ஏன்னா மனுஷங்கிட்டேருந்து நீ ஒன்றை தெரிஞ்சுக்கணுன்னா நீ அவங்ககிட்ட பணிவாக நடக்கணும், கீழ்ப்படிதலோடு இருக்கணும், ஒரு தகுதி இருக்கணும். எல்லாம் இருந்தால் தான் நீ மனிதரிடமிருந்து மனிதர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள முடியும். நீ கத்தியை காட்டி எனக்கு தேவையானதை சொல்லு அப்படின்னு மனுஷங்கிட்ட கழுத்தில் கத்தி வைக்க முடியாது. ஒரு திமிராலாம் இருந்துக்கிட்டு எனக்கு தேவையானதை சொல்லு அப்படின்னு ஒரு பெரியவங்ககிட்ட போய் நீ கேட்க முடியாது. அப்போ அவர் மனதில் இடம் பிடித்தால்தான் அவர் தனக்கு தெரிந்ததை உனக்கு சொல்வார், உனது வாழ்க்கைக்கு வழிகாட்டுவார். அப்போ புத்தகங்கள் வராத காலத்தில் இந்த வழக்கம்லாம் இருந்தது. ஒன்றை தெரிஞ்சுக்கணுன்னா மற்றவங்ககிட்ட அப்போ பேசுகிற வழக்கம் தான் இருந்தது. ஒன்றை தெரிந்து கொள்வதற்கு புத்தகங்கள் இல்லாத காலத்தில் ஓலைச்சுவடியெல்லாம் வச்சுக்கிட்டு எவ்வளோ பேச முடியும்? ஓலைச்சுவடியில் குறிப்புகள் தான் இருக்கும். அது ஆனால் ஓலைச்சுவடியில் எவ்வளோ நேரம் எழுத முடியும்? ஓலைச்சுவடியிலலாம் பெருசாக ஓலைச்சுவடி புத்தகம் படிக்கிற மாதிரி ஓலைச்சுவடிகளை மக்கள் படித்து அறிவு பெற்றார்கள் என்று சொல்வது தவறு. புத்தகத்தில் கொஞ்சம் விளக்கமாக இருக்குது. ஆனால் ஓலைச்சுவடியில் குறிப்புகள் தான் இருக்கும். ஓலைச்சுவடியை எழுதுறதே கஷ்டம். ஒரு நாளைக்கு கஷ்டப்பட்டால் ஒரு 10 சுவடி எழுதலாம், அவ்வளோ கஷ்டம். ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு எழுதிக்கிட்டே இருக்கணும். அதனால் ஓலைச்சுவடி மூலம் புத்தகம் இல்லாத காலத்தில் ஓலைச்சுவடி மூலம் அறிவு பெற்றார்கள் என்று சொல்வதே ரொம்ப தவறு. ஓலைச்சுவடி மூலம் குறிப்புகளை தான் வாசிக்க முடியும். அப்போது ஓலைச்சுவடி இருக்கிற காலமும் சரி, அது இல்லாத காலத்துலையும் சரி, மனிதர்கள் எதன் மூலம் அறிவை பெற்றார்கள் என்றால் மனிதர்கள் மனிதர்கள் பேசிக்கொள்வதன் மூலமாக தான், ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதன் மூலமாக தான் அறிவை பெற்றார்கள்.
அப்படி இருக்கும்போது நீ மனிதர்களிடம் வந்து எப்படி போய் அறிவு பெற முடியும்? அவர்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கணும், அவருக்கு உதவி செய்யணும், அவருக்கு கீழ்ப்படிதலோடு நடந்து கொள்ள வேண்டும். பெரியவர்களிடம் வந்து நீ அறிவு பெறுற அப்படின்னா நீ அவர்கிட்ட கீழ்ப்படியணும், அவருக்கு உதவி செய்யணும், அவர்கிட்ட பணிவாக நடந்துக்கணும், நல்ல பிள்ளை அப்படிங்கிற பேர் நீ வந்து அவர்கிட்ட நிரூபிக்கணும். உனக்கும் ஒரு அறிவு இருக்குது, நீ அறிவை பெற வேண்டுமென்றால் உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ முட்டாளாக இருந்தன்னா நீ எப்படி அறிவை பெற முடியும்? அப்போ அவரிடமிருந்து அறிவை பெறுவதற்கு, பெரியவரிடமிருந்து அறிவை பெறுவதற்கு உனக்கு என்ன தகுதி? உன்கிட்டயே கொஞ்சம் அறிவு இருக்கணும், கேள்வி கேட்கணும், கேள்வி ஞானம் ஏதாவது இருக்கணும்ல. அப்போ புத்தகங்கள் இல்லாத காலத்தில் மனிதர்கள் மனிதர்களோடு நல்லா பழகுனாங்க, நல்ல பண்புகள் இருந்தது. எப்போ அந்த புத்தகம் வந்ததோ மனிதர்களை தூக்கி தூர போட்டாங்க. நீ மனுஷங்க இனிமேல் தேவையில்லை, எனக்கு அறிவை வேண்டுமென்றால் நான் புத்தகத்திலிருந்து படித்துக்கொள்வேன், எனக்கு எப்போ வேணாலும் நான் படிச்சுப்பேன், தூங்குற நேரம் நடுராத்திரியில் எப்போ வேணாலும் நான் புத்தகத்தை படிச்சுப்பேன், எப்போ வேணாலும் மனுஷங்க என் பக்கத்தில் இருப்பாங்களா ஒரு அறிவை சொல்கிறதுக்காக, நான் ஒன்றை தெரிந்து கொள்வதற்காக மனுஷங்க என் பக்கத்தில் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்களே. அப்போ நான் புத்தகத்தை எப்போ வேணாலும் படிச்சுப்பேன், என் சௌரியத்துக்கு நான் புத்தகத்தை படிச்சுப்பேன். அப்படிங்கும்போது ஆனால் மனிதர்கள் வந்து என் சௌரியத்துக்கு இருக்க மாட்டாங்க. அவங்க நான் ஒன்று தெரிஞ்சுக்கணும்னு நான் போகும்போது அவர் வெளியே போயிருப்பார், தோட்டத்துக்கு போயிருப்பார், அந்த பெரியவர் வந்து தோட்டத்துக்கு போயிருப்பார். அதனால் ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சிக்க முடியாது. புத்தகம் என்பது எப்போதும் எனக்காக காத்திருக்கிறது. ஆனால் பெரியவர்களை தேடி நான் போனால், மனுஷங்களை தேடி போனால் அவங்க எப்போதும் எனக்காக காத்திருக்க மாட்டாங்க, நானும் அவங்களுக்காக காத்திருக்கணும் அப்படிங்கிற நிலைமை வரும்போது புத்தகம் தான் ரொம்ப சிறந்தது அறிவை பெறுவதற்கான வழி. மனிதர்கள் அந்த வகையில் புறக்கணிக்கப்பட்டார்கள், மதிப்பிழந்து போனார்கள். மனிதர்களிடமிருந்து அறிவை பெறுவது கடினம், புத்தகத்திலிருந்து அறிவை பெறுவது எளிது அப்படின்னு நினச்சிட்டாங்க. அப்போ புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புத்தகத்திலிருந்து தான் அறிவை பெறப்படுகிறது என்கிற அளவுக்கு என்ன ஆகிப்போச்சு, மனிதர்களிடமிருந்து பெறப்படுகிற அறிவு என்பது மதிப்பிழந்து போய்விட்டது. இப்போ ஆசிரியருங்கிறது யார்? அவரும் மனிதர் தானே. அவர் புத்தகத்தில் இருக்கிற விஷயத்தை தானே விளக்கி சொல்கிறாரு. அப்படி அந்த மாதிரி அவனை ஆசிரியர்கிட்ட போய் கற்றுக்கும் போது நீ ஒரு மாணவனுக்கு பணிவு என்பது தேவை. ஏன் வீட்டில் இருந்து பள்ளிக்கூடத்துக்கு ஏன் போகணும் அப்படின்னா, நீ பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் வீட்டில் இருந்து கற்றுக்கிட்டேன்னா உனக்கு பணிவு வராது. நீ ஆசிரியர் ஒரு வகுப்பறையில் உட்காந்து கற்றுக்கும் போது ஆசிரியர்கிட்ட நீ பணிவாக இருந்தால் தான் அவர் கற்றுக் கொடுக்குற உன் மண்டையில் ஏறும். அப்போ அங்கே ஒரு கீழ்ப்படிதல். அதனால தான் எல்லாருமே பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. அப்போது புத்தகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் அறிவை பெறுவதற்கான வழிமுறை என்பது பேசுவது தான். ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வதன் மூலம் மனிதர்கள் அறிவை பெற்றார்கள். பேசிக்கொள்வதன் மூலம் நல்ல பண்புகள் இருந்தது. நல்ல பண்பு இருந்தால் தான் நீ ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க முடியும். நல்ல உறவுமுறை இருக்கணும்ல, அப்போ தான் பேச முடியும். அப்போ தான் நல்ல பண்புகள் இருந்தது புத்தகங்கள் இல்லாத காலங்களில். புத்தகம் எப்போ வந்துச்சோ அப்போ மனிதர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். நாம் அறிவை பெறுவதற்காக மனிதர்களை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு புத்தகம் இருக்கிறது, அதிலிருந்தே நமக்கு தேவையான அறிவை பெற்றுவிடலாம், இந்த மனிதர்கள் தேவையில்லை என மனிதர்கள் மதிப்பிழந்து போக காரணம் இந்த புத்தகங்களாக இருந்தது. அதனால் புத்தகங்கள் ஏற்படுத்தின பாதிப்பு இது. இப்போ புத்தகத்தை படிக்கும்போது என்ன, புத்தகத்தின் மீது பாசம் வந்து விடுகிறது, மனிதர்கள் மீது வெறுப்பு வந்து விடுகிறது. புத்தகத்தை கொண்டாடுறாங்க, மனிதர்களை கொண்டாட மாட்டேங்கிறாங்க.
அதனால் புத்தகம் என்பது புத்தகம் ஏற்படுத்திய பக்க விளைவுகள் இதெல்லாம். உறவுமுறை பாதிப்பு. உறவுமுறை நீங்கள் மனுஷங்க மேலே மதிப்பு இல்லை, எல்லாம் தனிமையில் இருக்காங்க. என்ன காரணத்துக்காக? எனக்கு தேவையான அறிவை நான் புத்தகத்தின் மூலமாக தெரிந்து கொள்வேன், சமூக வலைதள ஊடகங்கள் மூலமாக தெரிந்து கொள்வேன், இணையதளங்கள் மூலமாக எனக்கு தேவையான அறிவை பெற்று விடுவேன். மனிதர்களை தேடி போய் அவங்ககிட்ட பணிவாக இருந்து அவங்ககிட்ட பேசி கீழ்ப்படிந்து நான் ஒரு அறிவை பெற வேண்டிய அவசியம் இல்லை. எனக்காக எப்போதும் இந்த இணையதளம் புத்தகங்கள் எல்லாம் காத்து கிடக்குது. நான் மனிதர்களை தேடி போனால் அவங்களுக்காக நான் காத்து கிடக்கணும் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த வகையில் தான் மனிதர்களுக்கு நல்ல பண்புகளே இல்லாமல் போய் குற்றங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சு. எல்லாரும் படிச்சிருக்காங்க, இந்த உலகத்தில் எல்லாருமே படிச்சிருக்காங்க, ஒரு 10வது வரைக்குமாவது படிச்சிருக்காங்கல்ல. ஆனால் குற்றங்கள் ஏன் இவ்வளோ குற்றம்? படிப்பு இவ்வளோ படித்து ஏன் மக்கள் குற்றம் செய்கிறார்கள்? படிக்க படிக்க நல்லவங்கள தானே இருக்கணும். இவங்க படிக்கிறது புத்தகத்திலேருந்து தான் படிக்கிறாங்களே தவிர மனிதர்களிடமிருந்து படிக்கல. கல்வி என்பது மனிதர்களிடமிருந்து நேரடியாக கிடைப்பதாக அறிந்தால் அப்போ நான் அந்த நேரடியாக போகும்போது உனக்கு கீழ்ப்படிதல் இருக்கும். அப்போ இன்றைக்கி நல்ல பண்பு இல்லாமல் போகிறதுக்கு இந்த புத்தகங்கள் ஒரு காரணமாக இருக்குது. இவ்வளோ படித்து இந்த உலகத்தில் ஏன் இவ்வளோ குற்றங்கள் வருது அப்படின்னா அந்த கீழ்ப்படிதலோடு அந்த கல்வியை கற்கவில்லை. அந்த புத்தகத்தை இவங்க இவங்க சௌரியத்துக்கு வச்சு படிக்கிறாங்க. புத்தகத்திட்ட போய் நீ கீழ்ப்படியணுங்கிற அவசியம் இல்லை, அப்புறமா படிக்கலான்னா அப்படி தூக்கி போட்டு போயிடலாம். அதனால தான் பள்ளிக்கூடம் என்பது பல புத்தகங்கள் என்பது இவ்வளோ படித்தும் இந்த மக்களுக்கு ஏன் வந்து குற்றங்கள் பெருகுது, நல்ல பண்புகள் ஏன் இல்லை அப்படின்னா மனிதர்களிடமிருந்து அறிவை பெறும்போது தான் மனிதர்களுக்கு நல்ல பண்புகள் வரும். புத்தகத்திலிருந்து அறிவை பெறும்போது மனிதர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், மதிப்பிழந்து போகிறார்கள். அந்த வகையில் மனிதர்களுக்கு நல்ல பண்பு இல்லாமல் போகிறதுக்கு இந்த புத்தகங்கள் ஒரு காரணமாக இருக்குது.